Welcome students. இந்த வீடியோவில் பாடம் 17 கணிப்பொறி நன்னெறி மற்றும் இணைய பாதுகாப்பு இந்த லெசன் வந்து 11ஆம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாமா? பாருங்கள், மதிப்பீடு ஃபஸ்ட்டுடைய ஆன்சர் பாருங்கள், இஎன்னா. ரெண்டாவது answer B, third answer A, fourth answer B, fifth answer D, sixth answer C, seventh answer B, eighth answer A, ninth answer B, 10th answer B. பாருங்கள், செகண்ட் ஒன் பாருங்கள், குருவினாக்கள். குருவினாக்களில் ஃபஸ்ட் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆன்சர் 278இல் இருக்குது. 278 பாருங்கள், 278இல் இந்த தலைப்பு போட்டு இதிலேருந்து இது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணுங்கள். செகண்டுடைய ஆன்சர் வந்து 279இல் இருக்குது. 279இல் இதிலேருந்து இது வரைக்கும். அடுத்து தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர் பார்க்கலாம். தேர்ட் ஆன்சர் 281, 281இல் சாரி 280, 280இல் பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும். நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் இன்னும் வச்சு எழுதணும்னா நீங்கள் இங்கே வரைக்கும் கொண்டு வரணும். இந்த ரெண்டு பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கடுத்து நீங்கள் தேவைப்பட்டால் குறிச்சிக்கலாம். ஃபோர்த்து ஆன்சர் வந்து 281இல் இருக்குது. ஃபோர்த்துடைய ஆன்சர் 281இல் இந்த ரெண்டு தலைப்பு உங்களுக்கு விளக்கம் கேட்ட மாட்டோம். மார்க்கு பொறுத்து, உங்களுக்கு மார்க்கு பொறுத்து நீங்கள் இது பற்றி என்ன அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், அதோடைய விளக்கத்தை எழுதணும். ஃபிஃப்த்துடைய ஆன்சர் 282இல் இருக்குது. 282இல் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபிஃப்த்து. நெக்ஸ்ட்டு சிறுவினாக்கள். சிறுவினாக்களில் ஃபஸ்ட்டு வந்து 283, 283இல் சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். இதிலிருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். அடுத்து செகண்டுடைய ஆன்சர் வந்து 284, 284இல் 284இல் இதிலேருந்து இது வரைக்கும் இவ்வளோ நீங்கள் மார்க் பண்ணணும். அடுத்து தேர்டோட ஆன்சர் 283. 283யில் இதிலேருந்து இது வரைக்கும் தேர்டுடைய ஆன்சர். ஃபோர்த்துடைய ஆன்சர் 277. 277இல் இதிலேருந்து இது வரைக்கும் அந்த 6 பாயிண்ட்டும் நீங்கள் மார்க் பண்ணணும். ஃபோர்த்து ஆன்சர். ஃபிஃப்த்துடைய ஆன்சர் 278. 278இல் இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஃபிஃப்த்துடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு பெருவினாக்கள் ஃபஸ்ட்டு வந்து 278, 279. 278 இதிலேருந்து இந்த அட்டவணை ஃபுல்லாக இந்த பக்கம் வரைக்கும் முதல் கொஸ்டின் ஆன்சர். செகண்டுக்கு 279. 279இல் பாருங்கள், இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் second answer. Third answer 281. 281இல் இந்த அட்டவணை ஃபுல்லாக மூணாவது கொஸ்டினோட ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கணிப்பொறியியல் தமிழ் இதை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.